ஒரு காலத்தில் அடர்ந்த காடில் ஒரு பெரிய புலி வாழ்ந்து வந்தது. எல்லோரும் அதை பார்த்தாலே பயந்து ஓடி விடுவார்கள். அந்த புலி மிகக் கொடூரமாக இருக்கும். உதவிக்கோ கருணைக்கோ இடமில்லை. இந்த காடு முழுவதையும் நான் தான் ஆளுகிறேன் என்று பெருமைப்பட்டுக் கொண்டே நாட்களை கழித்தது. ஒரு நாள் மதியம் புலி வேட்டையாடிச் சென்றபோது திடீரென ஒரு ஓசை கேட்கிறது. ஆ, காப்பாற்றுங்கள் என்ற ஒரு மென்மையான குரல். அதற்கு காது கொடுத்த புலி, யார் தைரியமாக இப்படி அழைக்கிறார்கள் என்று கோபத்துடன் குரல் நோக்கிப் போனது. அங்கே ஒரு சிறிய மான் வேட்டைக்காரர் வலையில் சிக்கி துடித்துக் கொண்டிருந்தது. அதன் கால்கள் மிகவும் காயமடைந்திருந்தன. புலியை பார்த்தவுடன் மான் அஞ்சி அழுகிறது. தயவு செய்து என்னை தின்னாதீங்க, நான் இப்போ ஏற்கனவே வலியில் இருக்கேன் என்று கேட்டது. புலி ஒரு நிமிடம் அதை பார்த்து நின்றது. அதன் உள்ளத்தில் ஒரு புதுமையான உணர்வு. இதுதான் கருணை. என்ன இது? நான் ஏன் இதை பார்க்கும்போது கோபப்படவில்லை என்று அதற்கு கூட புரியவில்லை. அது மெதுவாக வலையை கடித்து மானை விடுவித்தது. மான் ஆச்சரியமாக, நன்றி புலியே, உங்கள மாதிரி யாரும் கருணையா நடந்திருக்க மாட்டாங்க என்று கண்ணீர் மல்க சொன்னது. புலிக்கு இதுபோல யாரும் நன்றி சொல்லியிருந்ததே இல்லை. அதன் மனசு உருகிப் போனது. நான் எல்லோருக்கும் பயமாட்டும் ராஜாவா இருக்க வேண்டியதில்லை, நல்ல மனசு கொண்டவனாகலாம் அல்லவா என்று யோசித்தது. அந்த நாள் முதல் புலி காட்டில் யாரையும் அச்சப்படுத்தாது. வலையில் சிக்கிய விலங்குகளை காப்பாற்றத் தொடங்கியது. காட்டு விலங்குகள் எல்லாம் அதை மதிப்புடன் பார்க்க ஆரம்பித்தனர். புலி உணர்ந்தது, அலங்காரமும் ஆட்சியும் அல்ல, கருணையும் நல்ல மனமும் தான் ஒரு உயிரின் உண்மையான பெருமை. அது மானிற்கு சொன்னது, என்னை மாற்றியது நீங்க சொன்ன அந்த ஒரு நன்றிதான். அதன் மேல் அந்த புலி காட்டின் பாதுகாவலன் என்று அழைக்கப்பட்டது. கதையின் நெறி: கொடூரத்திலில்லை, கருணையில்தான் உண்மையான வலிமை உள்ளது.